Ariyalur மாவட்டத்துலேருந்து கே செல்வராசு, எங்களுடைய வெண்ணங்குழி வெண்ணங்குழியிலிருந்து வந்திருக்கோம். எங்களோட ஒன்றியம் அரியலூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலேருந்து பிரிஞ்சு வந்து நம்ம கட்சி புலவு விட்டு ரொம்ப சிதறி போயிடுச்சு. அதனால் இந்த எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம இந்த ஏடிஎம்கேயை இந்த அம்மன் மீட்டு ரெட்டலை மீட்டு அம்மா தலைமையில் ஆட்சி அமைக்க மாதிரி நாங்கள் ரொம்ப சவ சவத்தோடு நாங்கள் இருக்கிறோம். அதை நம்ம நிறைவேறணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
என் பேர் பொற்செய்யன், செங்கல்பட்டு மாவட்டம் மேற்கு காட்டாகுளத்தூர் ஒன்றியம் ஓபிஎஸ் அணியில் இணைச் செயலாளராக இருக்கேன். இப்போ இருக்க க ஆட்சி நிலவரமும் சரியில்லை. இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற ஆட்சியும் எதிர்கட்சியாக இருக்கிறவங்களும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாதனால தீய சக்தியான திமுகவை அடியோடு அழிச்சிட்டு அம்மாவோட தயவுக்காக நாங்கள் அவங்களோட அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து கட்சியை காப்பாற்றுவோம்.
என் பேர் சவுந்தரராஜன், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தாலும் இந்த துரோகிகள் ஆட்சிகள் வந்ததில் இருந்து அம்மாவுடைய எப்போ அம்மாவுடைய ஆணைக்கு இணங்க அம்மா எப்போ ஆணையிடுவாங்கன்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கொடுத்தா வெற்றியை கண்டிப்பா கொண்டுகிட்டு வருவோம். திருமயம் சட்டமன்ற தொகுதியில் கண்டிப்பா கண்டிப்பா வெற்றி வகையோட தான் இங்க வீட்டுக்கு இனிமே வருவோம்.
கட்சியில் சொல்கிறாங்களோ அந்த கட்சி.
கண்டிப்பா அது உறுதி, எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் முழு மூச்சா வாய்ப்பு திருமயம் தொகுதிக்கு வாய்ப்பு கிடைச்சால் கண்டிப்பா வெற்றி கொண்டாடுவோம்.
என் பேர் தர்மராஜ், விருதுநகர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். திருச்சுழி ஒன்றியம் பண்ணைமட்டப்பு. இருபத்தஞ்சி வருஷமாக ஏடிஎம்கேல இருந்தேன். இப்போ டிடி அண்ணன் வந்ததுக்கப்புறம் அமமுகவில் கிளை செயலாளராக இருக்கேன். அம்மா ஆட்சிக்கு வரணுங்கிறதுல விருப்பம் எனக்கு. அதனால் அம்மாவை பார்த்து அவங்கள த தமிழ்நாட்டு பொறுப்பு ஏற்றுக்கிறதுக்கு அம்மாட்ட வந்து ஆட்சி அமைக்கிறதுக்காக நான் அம்மாவை பார்க்க வந்திருக்கேன்.